Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமோ ஒரு நொடியில காணாமல் போறதுக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள தண்ணீரை இப்ப நான் சொல்ற முறைப்படி உங்க தலைய சுத்தி கீழே ஊத்தினாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பல வருட கஷ்டம் கூட ஒரே நொடியில காணாமல் போகும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த டைம்ல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அதாவது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளான கண் திருஷ்டிகளையும் எதிர்மறை சக்திகளையும் விரட்டக்கூடிய சக்தி இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல இருக்கு. இந்த மாதிரியான கெட்ட சக்திகளையும் கண் திருஷ்டிகளையும் விரட்டுறதுக்கான பரிகாரங்களை இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல நாம செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். அந்த வகையில இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல நம்மள சுத்தி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை ஓட ஓட விரட்டுறதுக்கும் கண் திருஷ்டியால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நமக்கு குறையறதுக்கும் தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் தாராளமா செய்யலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பெரும்பான்மையான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கூட தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது. இந்த வீடியோவை லேட்டா பார்த்தவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. அதே மாதிரி இந்த ஒரு வாரம் மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சா போதுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல கண் திருஷ்டிகளையும் கெட்ட சக்திகளையும் நீக்கக்கூடிய பரிகாரங்களை நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும். அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்ல மறக்காம செஞ்சு பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணர்வீங்க. இன்னைக்கு கஷ்டத்துக்கா பஞ்சோங்கிற மாதிரி எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு என்னடா வாழ்க்கை இது, நமக்கு மட்டும் எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், சமாளிக்கவே முடியல, இதுக்கு என்னதான் வழி, ஏதாவது ஒரு சின்ன வெளிச்சமாவது என் கண்ணுக்கு படாதா அப்படின்னு சொல்லி ஏங்கி நிறைய பேரு. இந்த பிரச்சனைகள்னாலையும் கஷ்டங்கள்னாலையும் நிம்மதியா தூங்க முடியாம சாப்பிட முடியாம இப்படி நிறைய பேரு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளையும் கண் திருஷ்டிகளையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த தண்ணீர் பரிகாரத்துக்கு இருக்கு. சரி, இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஜூன் மாசம் ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் தேதி, குரோதி வருடம் ஆனி மாசம் 2ஆம் தேதி. இன்னைக்கான திதி அதிகாலை 2:41 வரைக்கும் நவமியும் அதுக்கப்புறமா தசமி திதியும் இருக்கு. இன்னைக்கான நட்சத்திரம் காலையில 11:29 வரைக்கும் அஸ்தம், அதுக்கப்புறமா சித்திரை நட்சத்திரம் இருக்கு. இன்னைக்கான யோகம் நைட்டு 8:40 வரைக்கும் வரியான், அதுக்கப்புறமா பரிகம் யோகமும் இருக்கு. இன்னைக்கான கரணம் அதிகாலை 2:41 வரைக்கும் கௌலவம், மத்தியானம் 3:34 வரைக்கும் தைத்துளம், அதுக்கப்புறமா கரசை கரணமும் நமக்கு இருக்கு. சரி, இப்ப நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே ஒரு நொடியில தீர்றதுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள்ல நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பித்தளை அப்படி இல்லைன்னா செம்பு பாத்திரங்களை இந்த பரிகாரத்துக்கு நீங்க எடுத்துக்கோங்க. செம்பு பித்தளையால் ஆன டம்ளர், கிண்ணம், சொம்பு இந்த மாதிரியான பொருட்களை நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா பித்தளை தட்டு, செம்பு தட்டு நம்ம எல்லார் வீட்லயுமே இருக்கும், அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். பித்தளை செம்பு தவிர மற்ற பாத்திரங்களை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த வேண்டாம். அடுத்ததா நமக்கு தண்ணீர் தேவைப்படும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு நமக்கு தேவைப்படும். நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி இந்த உலகத்திலையும் நம்ம உடம்புக்குள்ளயும் 70% தண்ணீர் தான் இருக்கு. இந்த தண்ணீர் நம்ம எண்ணங்களை கிரகிச்சுக்கும். அந்த வகையில இந்த தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா வேலை செய்யுது. அடுத்ததா கல்லுப்பு. மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதே மாதிரி நேர்மறை ஆற்றலும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த தண்ணீரையும் கல்லுப்பையும் சேர்த்து வச்சு இந்த பரிகாரத்தை நாம செய்யும் போது இது நமக்கு அற்புதமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இப்போ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இப்ப நான் சொல்ற முறைப்படி தனித்தனியா நீங்க சுத்தி போடுங்க. எல்லாரையும் ஒன்னா உட்கார வச்சு ஒன்னா சுத்தி போட வேண்டாம். முதல்ல யாராவது ஒருத்தரை உங்க வீட்டுல ஹால்ல கிழக்கு பார்த்த மாதிரி ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உட்கார்ந்துக்க சொல்லுங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பித்தளை அப்படி இல்லைன்னா செம்பு பாத்திரத்துல தண்ணீர் ஊத்தி அதுல கல்லுப்பை போட்டு கரைச்சுக்கோங்க.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு இருந்தாலே போதும். இந்த கல்லுப்பை கரைச்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை வச்சு அவங்க தலைய இடது பக்கம் இருந்து வலது பக்கமா 7 முறையும், வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா 7 முறையும் சுத்திட்டு இந்த தண்ணீரை கொண்டு போய் கால்படாத இடத்துல ஊத்திருங்க. அப்படி இல்லைன்னா நீங்க பாத்ரூம்ல கூட இந்த தண்ணீரை ஊத்தி விட்டுறலாம். இப்படி நீங்க சுத்தி போட்டதுக்கு அப்புறமா அவங்கள எந்திரிச்சு கை காலை உதறிட்டு அவங்களோட கையையும் காலையும் கழுவிட்டு மத்த வேலைகளை நீங்க பார்க்க சொல்லுங்க. இதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நீங்க சுத்தி போடுங்க. இப்படி மத்தவங்களுக்கு சுத்தி போட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு நீங்களே இப்ப நான் சொன்ன முறைப்படி சுத்தி போட்டுக்கோங்க. அதே மாதிரி முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய விஷயம், நம்மளை விட வயசுல பெரியவங்களுக்கு நாம சுத்தி போடக்கூடாது. அதாவது மனைவி கணவருக்கு சுத்தி போடக்கூடாது. கணவர் தனக்கு தானே சுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுல பெரியவங்க அம்மா அப்பா இந்த மாதிரி யாராவது இருக்காங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்து உங்க கணவருக்கு நீங்க சுத்தி போட சொல்லி சொல்லுங்க. கணவர் மனைவிக்கு சுத்தி போடலாம். அதே மாதிரி பொண்ணு அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ சுத்தி போடக்கூடாது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை விட வயசுல பெரியவங்களுக்கு நீங்க சுத்தி போடக்கூடாது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே சமயம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய பீடையும் கஷ்டமும் தரித்திரமும் உங்களை விட்டு விலகும்னே சொல்லலாம். கெட்ட சக்திகளும் கண் திருஷ்டியும் உங்களை விட்டு அலறி அடிச்சு ஓடும். அதனால ஏற்படக்கூடிய கஷ்டமும் ஒரே நொடியில தீரும். இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு முடிச்ச உடனேயே உங்க மனசுல ஒரு அமைதிய நீங்க உணருவீங்க. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.